om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் murugan நான் எது செய்தாலும் அதை கரு காரணத்தோடும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கும் யோசனையோடும் தான் செய்வேன் என்பதை நீ அறிவாய்தானே. இப்போது கூட அப்படிதான் உன் வேண்டுதலையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொடுப்பதற்காக இந்த ஸ்வஸ்திக் என்கிற அடையாளத்தை தொடச் சொல்கிறேன். இது நிச்சயம் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான். ஆம் என் செல்வமே, இதை நீ என்ன யோசித்து கொண்டு தொட்டாயோ அது நிச்சயமாக பத்து நிமிடத்தில் நிறைவேறிவிடும். உன்னுடைய மிகப்பெரிய வேண்டுதல்களையெல்லாம் நான் நிறைவேற்றி கொடுக்கதான் திட்டமிட்டிருக்கிறேன். அதற்கான அதிர்ஷ்டமாகவும் ஆரம்ப புள்ளியாகவும் இருக்கட்டும் என்றுதான் இந்த அதிர்ஷ்டக்குறியை உன்னை தொடச் சொல்லியுள்ளேன். இனிமேல் நீ நிம்மதியாக காலாகாலத்திற்கும் வாழப்போகிறாய். உன் மனதில் கவலைகளை தரக்கூடிய சில மனிதர்களையும் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களையும் பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிடு. ஒருபோதும் தவறுகளையும் மனிதர்களையும் மன்னிக்க யோசிக்காதே என் செல்வமே. மனிதர்கள் என்றாலே தவறு செய்யக்கூடியவர்கள் தானே. நீ ஏன் அதை பெரிதுபடுத்தி யோசித்து கவலை கொள்கிறாய்? நீ வாழும் நாட்கள் முழுவதும் மகிழ்ச்சி என்னும் தங்க சிறகுகள் உன்னுடனேயே இருக்க வேண்டும். நீ நிம்மதியாய் இலகுவாய் அற்புதமான பறவை போல பறக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். அப்படியானால் உன் மனதில் எந்த கவலையும் எந்த ரேகைகளும் எந்த குழப்பங்களும் எந்த வேதனைகளும் இருக்கக்கூடாது தானே. அதனால்தான் உன் மனதை இலகுவாக வைத்துக்கொள். தேவையில்லாத பாரங்களை தூக்கி போடு, தேவையில்லாத மனிதர்களை பற்றிய சிந்தனைகளையும் தூக்கி போடு என சொல்கிறேன். நீ மன அமைதியோடு இருந்தால் அதுவே உனக்கு சந்தோஷத்தை தந்துவிடும். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் என இந்த உலகில் எதுவுமே இல்லை தெரியுமா? நீ மற்றவர்கள் சரியில்லை என மற்றவர்களின் செயல்களை மாற்ற முயற்சி செய்து மனவேதனை அடைகிறாய். உண்மையிலேயே மற்றவர்களை நீ என்னதான் தலைகீழாக நின்றாலும் மாற்ற முடியாது. அவர்கள் பிறந்து இத்தனை வருடங்கள் மாறாததையா நீ சொல்லி மாற்றிக்கொள்ளப் போகிறார்கள்? நிச்சயமாக நடக்காது என் செல்வமே. உன் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு நீ வாழ பழகு. ஏனெனில் உன்னால் முடிந்தால் உன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள். அவர்கள் இப்படிதான், அவர்களை நாம் இனிமேல் பார்க்கக்கூடாது, அவர்களிடம் பேச்சு வைத்துக் கொள்ளக்கூடாது என உன்னுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டு அவர்களிடமிருந்து விலகி இருக்க பார்க்க வேண்டுமே தவிர மற்றவர்களை மாற்ற முயற்சித்து நீ வேதனைப்படாதே. நீதான் அப்புறம் மனசு கஷ்டப்படுவாய். ஏனெனில் நீ என்னதான் அறிவுரை கூறினாலும் என்னதான் நல்லதை எடுத்து சொன்னாலும் கூட மனிதர்கள் தன் குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இப்போது இருப்பதே கிடையாது. எந்த வடிவம் கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளும் தண்ணீரை போல, எந்த பாத்திரத்தில் ஊற்றினாலும் ஏற்றிக்கொள்ளும் தண்ணீரை போல, எல்லா சூழ்நிலைகளிலும் அதற்கேற்றாற் போல நீ வாழ பழகிக்கொள். அதுதான் உனக்கு சரியானது. உனக்கான சூழ்நிலை சரியில்லை, சந்தர்ப்பம் சரியில்லை என உன்னை சுற்றியுள்ளவர்களை மாற்ற முயற்சி செய்தால் அது வீண் முயற்சிதான் என் செல்வமே.
நீ யாருக்காகவும் அஞ்சியும் வாழ வேண்டாம், யாரிடமும் போய் கெஞ்சியும் வாழ வேண்டாம். உனக்கான வாழ்க்கையை உண்மையாய் நேர்மையாய் வாழ பழகு. இந்த உலகில் நீ மிக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என நினைத்தால் அதற்கு இரண்டு விஷயங்களை செய்ய வேண்டும் என் செல்வமே. முடிந்த அளவிற்கு எல்லாருக்கும் அன்பை கொடு, முடிந்தால் மன்னிப்பையும் சேர்த்து கொடு. அதாவது நல்லது செய்த மனிதர்களுக்கு அன்பை கொடு, கெட்டது செய்த மனிதர்களுக்கு மன்னிப்பை கொடுத்து அவர்களிடமிருந்து விலகியிரு. இது இரண்டையும் செய்தாலே நிம்மதியும் சந்தோஷமும் நிரந்தரமாய் உன் வாழ்வில் இருக்கும். நீ எப்போதாவது உன்னை போல் முகம் கொண்ட இன்னொருவரை பார்த்திருக்கிறாயா? உன்னை போலவே நூற்றுக்கு நூறு சதவீதம் குணம் கொண்ட இன்னொரு மனிதரை பார்த்திருக்கிறாயா? முகமும் குணமும் ஒரே மாதிரி இன்னொருவருக்கு ஒரு காலமும் இருக்க போவதில்லை. உன்னை போல ஒருவனை காண்பதென்பது முடியாத ஒன்று. அப்படி இருக்கும்போது நீ ஏன் இன்னொரு மனிதரின் வாழ்க்கையைப் போல எனக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும், அவர்களின் வாழ்க்கையைப் போல நானும் சந்தோஷமாய் செல்வ வளத்தோடு வாழ வேண்டும் என யோசிக்கிறாய்? அது கனவிலும் நடவாத காரியம். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை விட ஒன்று உயரம் அதிகமாய் இருப்பான், அதாவது வாழ்க்கையில் உயர்வாய் இருப்பான் அல்லது தாழ்வாய் இருப்பானே தவிர ஒரே மாதிரி வசதி கொண்டவர்களாக இங்கு நான் யாரையும் படைக்கவில்லை. நீயும் எவ்வளவோ மோசமான விஷயங்களை கடந்து போராடிதான் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இனிமேல் பல சிறப்பான நாட்களை நீ பார்க்க வேண்டும், சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக தான் உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என இந்த ஸ்வஸ்திக்கை உன்னை நோக்கி அனுப்பியுள்ளேன். உன் மோதிர விரல்களால் தொட்டுவிட்டாய்தானே, இனி அதிர்ஷ்டம் உன் வீட்டு கூரையை பித்து கொண்டு கொட்டத்தான் போகிறது. தேடாத செல்வமெல்லாம் உன்னை தேடி தேடி வரப்போகிறது என் செல்வமே. எத்தனை முறை யார் உன்னை ஏமாற்றினாலும் சரி, நீ ஒருபோதும் மற்றவர்களை ஏமாற்றலாம் என யோசிக்காதே. ஏனெனில் அவரவர்கள் செய்யும் செயலுக்கான பலனை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். உன்னை ஏமாற்றியவரும் உன்னை கஷ்டப்படுத்தியவரும் அதற்குரிய பலனை அனுபவிப்பது போல நீ தவறு செய்தால் நீயும் அதற்கான தண்டனையை பெற நேரும் அல்லவா? நேர்மையாய் வாழக்கூடிய நீ ஒருபோதும் யாரிடமும் தவறு செய்துவிட்டு முழிக்க கூடாது, யார் முன்னாலும் தலை குனிந்து வாழக்கூடாது என உன் அப்பன் முருகன் நான் நினைக்கிறேன். நீ நிம்மதியாக வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளையும் கலக்கத்தை உண்டாக்கக்கூடிய விஷயங்களையும் வேதனைகளையும் தூக்கி போட்டுவிட்டு மனதை இலகுவாக வைத்துக்கொள். உன் மனம் சொல்லும் விஷயங்களுக்கெல்லாம் நீ தலையசைக்க ஆரம்பித்து விட்டால், உன் மனம் சொல்லுவதையெல்லாம் நீ கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என நினைத்தால் ஆசை எனும் அடர்ந்த காட்டுக்குள் மாட்டிக்கொள்வாய் என் செல்வமே. அப்புறம் உன்னுடைய பாதையில் துன்பம் மட்டும்தான் இருக்கும். அதனால்தான் மனம் ஆயிரம் சொல்லும், அதில் எது சரி எது தவறு என்பதை நீ புரிந்து நடந்து கொள் என நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மனதின் கட்டுப்பாட்டுக்குள் நீ போய்விடக்கூடாது. உன் கட்டுப்பாட்டுக்குள் தான் உன் மனம் இருக்க வேண்டும். அதே போல இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன் கேள். ஒருவர் வசதி வாய்ப்புள்ளவராக செல்வந்தராக இருக்கிறார் என அவருடைய பணத்தை வைத்து அவருக்கு மதிப்பு கொடுக்காதே. பணத்தை வைத்து எந்த ஒரு மனிதரையும் எந்த ஒரு உறவையும் நீ தாழ்வாக நினைத்து விடாதே என் செல்வமே. ஏனெனில் நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டுதான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாய். இதை காட்டிலும் உன்னை பெற்றவர்கள் எவ்வளவோ கீழ்நிலையிலிருந்து தான் மேல்நிலைக்கு ஓரளவுக்கு நல்ல நிலைமைக்கு வந்தார்கள். உன்னை விடவும் கீழானவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள், உன்னை விடவும் மேல்நிலையில் உள்ளவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது யாரையும் உன்னை விட தாழ்வாகவும் நினைக்கக்கூடாது, உயர்வாகவும் நினைக்கக்கூடாது என்பதை புரிந்து நடந்து கொள். ஏனெனில் வாழ்க்கை எப்போது எப்படி வேண்டுமானாலும் மாறும் என்பதை நீ அறிவாய்தானே. எல்லா விஷயங்களும் உன் வாழ்வில் நல்லதாய் நடக்க வேண்டும் என ஆசைப்படுகிற நான் உன் எண்ணம் போலவே உனக்கு அழகான வாழ்க்கையையும் கொடுக்க முடிவெடுத்து விட்டேன். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்கி உனக்குள் தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கி கொள்ளாதே. சில நேரங்களில் நீ எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் தான் உனக்கு தவறான வாழ்க்கையையும் கஷ்டப்படும் வாழ்க்கையையும் கொடுத்து விடுகிறது அல்லவா? இனிமேலாவது சரியான பாதையில் சரியான வழியில் உன்னுடைய வேலைகளை செய்யப்பார். மனிதன் என்பவன் சோகத்தின் உச்சத்தில் இருக்கும்போது சொர்க்கமே வந்தாலும் கண்டுகொள்ள மாட்டான். அப்படித்தானே நீயும் கவலைகளில் மூழ்கி உன் அப்பன் murugan உன்னை தேடி வருவதை கூட மறந்து போகிறாய். சுகத்தின் அருகில்தான் துக்கமும் இருக்கிறது, சோகத்தின் பக்கத்தில்தான் சொர்க்கமும் இருக்கிறது என்பதை புரிந்து நடந்து கொள். சில விஷயங்கள் தவறாய் நடக்கும் போதும் சில சோகங்கள் வரும்போதும் அதை நேசிக்க பழகு, சில சோகங்களை மறக்க பழகு. வாழ்க்கை என்பது யதார்த்தமானதுதான் என் செல்வமே. எதுவும் இப்போது இப்படிதான் நடக்க வேண்டும் என நடப்பதில்லை. ஒரு சில விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணாகவும், நல்லது நடக்க வேண்டியது கெட்டதாகவும், கெட்டது நடக்க வேண்டியது நல்லதாகவும் கூட மாறி நடக்கும். எது நடந்தாலும் எப்பொழுது நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள். என்ன நடந்தாலும் உன் மனதை திடமாக தைரியமாக நீ வைத்து கொண்டால் அந்த துன்பம் என்பது உன் வாழ்வில் நிரந்தரமாக தங்காது. நீ எதிர்பார்த்த உன் வேண்டுதலையும் உன் அப்பன் murugan உனக்காகவே நிறைவேற்றி கொடுப்பேன்.